மே மாத இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மா மே மாத ரிஷபராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்ப சுவாமி திருக்கோயில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். கணபதி வணங்கி, என் குலதெய்வம் பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்ப சுவாமி வணங்கி, வீரசக்தி நாகம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதர் மணிகண்டராஜ் ஐயா வணங்கி இன்றைக்கு கோச்சார பலனுக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? அப்போ கோ கோச்சார பலன் அப்படின்னாக்கா நம்ம எப்படி ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் எப்படி ஒரு பிறந்து நீங்கள் ஒரு பிற பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா பிற பிறப்பு டைமு தேதி வச்சு நம்ம எப்படி ஒரு ஒரு ஜாதகம் நம்மளுக்கு வருதோ அது போல தாங்க கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது போல் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதத்துக்கு உண்டான டைமும் தேதியும் வச்சு தான் நம்ம வந்து இந்த கோச்சாரத்தில் ரிஷபராசி அனைவருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா பொதுவான பலன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் அவங்களோட ஜாதகம். ஓகேங்களா? இது இதை கொண்டு இந்த மையம் கொண்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பலன் சொல்கிறோம். அப்போ எப்படி ஆன்லைனில் பார்த்து நம்ம ஜாதகத்தை பலன் சொல்கிறோமோ அது போல தான் இது இந்த கட்டத்தை பார்த்து நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இதுதான் கோச்சாரத்தில் வரக்கூடிய உங்கள் ரிஷபராசிக்கு உண்டான பொதுவான மாத மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலனுக்கு உண்டான ஒரு ராசி கட்ட அமைப்பு ஜாதகம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இதை பார்த்தா நம்ம பலன் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? Right, okay. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி குணாதிசயம் எப்படி இருக்கும்? ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பொறுமை, நிதானம், எந்த வேலையும் பார்த்தீங்கன்னாக்கா சிறப்பாக செய்வாங்க, சுத்தமாக செய்வாங்க, ஒரு நேர்த்தியாக செய்வாங்க. ஓகேங்களா? அந்த வேலைப்பாடும் சரி, பேசுகிற பேச்சிலும் சரி, எல்லாத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒழுங்கு நாகரிகம் இருக்கும். ஓகேங்களா? பேச்சில் ஒரு அழகு இருக்கும், குரல் ஒரு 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 வைப்ரேஷன் இருக்கும், அதாவது வசியம் இருக்கும் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அவங்க பார்த்தீங்கன்னாக்கா க அதாவது க நகமும் சரி, கண்களும் சரி, நெற்றியும் சரி, முகமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சந்திரனை போல அழகாக ஒரு நல்லா ஒளி வீசக்கூடியதாக இருக்குன்னு சொல்ல சொல்லப்படுது. ஓகேங்களா? அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிச ரிஷபராசிக்கு இந்த மாதிரிலாம் அவங்களுக்கு குணாதிசயமும் தோற்றத்தையும் நம்ம இப்படி சொல்கிறோம். ஓகேங்களா? Right, okay. சரி, ரைட்டு. இன்னும் எவ்வளோ சொல்லலாங்க, அடுத்த பதிவுக்கு நாம் இப்போ நேராக பதிவுக்குள்ளே போயிடலாங்க. ஏன்னா அதிக டைம் ஆகிட்டு இருக்கு, அதனால் டைம் குறைச்சி பேசலாம் தான் பார்த்துருக்கேன். ஓகேங்களா? Right, okay. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராசினா இந்த இந்த ரிஷபராசிக்கு யார் அதிபதி? சுக்கிரன் தான் அதிபதி. ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட ஆறு கூடையவன். அப்போ அது ஒன்று கூட ஆறு கூடையவன் வந்து எங்க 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 பயணிக்கிறாங்க? பன்னெண்டாம் இடமாகிய மேசத்துல பயணிக்கிறாங்க. அப்போ அங்கே பாப்பா மேசத்துல யார் இருக்கிறா? நாலு கூடை சூரியன் அங்கே இருக்கிறார். நாலு கூடை சூரியன் தன் தன் சார்ந்துக்கு அஞ்சுல வந்து பார்த்தீங்கன்னா அமர்ந்து அந்த பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறுறார். அப்போ அவரு அவரு பரணி ரெண்டுல சாரத்துல செயல் ப பயணிக்கிறார். சுக்கிரனும் ஒன்று கூடி ஆறு கூடி, அதாவது ராசிநாதன் நீங்க, அந்த ராசினா சுக்கிர பகவான் தான் அந்த ராசிக்காரன் நீங்க. ஓகேங்களா? ரைட்டு. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, சூரியனோட பார்த்தீங்கன்னாக்கா பரணி அவரும் சுக்கிரன் பரணி ரெண்டுல சுயசாத்தம் இருந்தாலும் சூரியனோட அஸ்தங்கப்படுறாங்க, அதாவது வலு குன்றாங்க, வலு பலம் இழக்கிறாங்க. ஓகேங்களா? அப்படி பலம் இழக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்ல உங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு நம்ம ச சந்திக்க நேரிடணும். அதெல்லாம் உஷாரா இருக்கணும். அதாவது பார்த்து யாரும் ஜாமீன் போடுறதோ, யார் கையில் யாருக்குமே முன்னணி போய் நிற்கிறதோ, சார்ஜ் சொல்றதோ, ஓகேங்களா, இதெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு நம்ம கடை வாங்கி கொடுக்குறோம், ஒருத்தருக்கு ஒரு சிபாரிசு பண்ணுறோம், இதெல்லாம் நம்ம இருக்கக்கூடாது இந்த காலகட்டங்கள்ல. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் எப்போ ஆறுங்கிறது என்ன, ஒரு சர்வீஸ். நம்ம வந்து ஒரு ஆட்களை போட்டு வே வேலை வாங்குறோம், ஒரு ஆட்கள் நம்பி தான் தொழில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆட்கள் தக்க சமயத்தில் கொஞ்சம் காலவாரி விடுவாங்க. ஓகேங்களா? அந்த டைமுக்கு வரமாட்டாங்க. கொஞ்சம் பார்த்து உஷாரா சூதானமாக இருக்கணும். அப்போ இந்த காலகட்டங்களில் ஒரு நோய் நொடி இதெல்லாம் மருத்துவமெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து உஷாரம் நிதானமாக நம்ம செயல்படணும். அந்த மருந்தே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கொஞ்சம் பவர் எச்சா போயிடும். இந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன சின்ன டாட்டை காட்டும். ஓகேங்களா? அப்போ வளர்ப்பு தாய் தாய் மாமன் நம்ம சாரமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி இந்த மாதிரி கா காலகட்டத்தில் கொஞ்சம் பலம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு உடம்பு கொஞ்சம் கெட்டு போச்சு, ஒரு கொஞ்சம் நில நிலப்பாடு உடனே அதை பார்த்துக்கணுங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி ஒரு ஒரு போலி போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை இதெல்லாம் நம்மளுக்கு இந்த இந்த காலகட்டங்கள் வருதுன்னு கேட்டாக்கா பெருசாக ஒன்றும் வராதுங்க. அப்படி வந்தாலும் பெருசாக நிற்காது, போயிடும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் அதெல்லாம் பயந்துக்க தேவையில்ல. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு இப்போ யார் வந்திருக்கிறா? உங்க உங்கள் அதாவது குரு பகவான் வந்திருக்கார், பயிற்சியை வந்திருக்காரு. ஓகேங்களா? அப்போ வந்து கீர்த்திக்கு ரெண்டாம் பாதத்தில் வந்து இப்போ பயிற்சியை பயணிக்கிறார். அப்போ உங்களுக்கு கீர்த்திக்கு ரெண்டாம் பாதம் யாருங்க? சூரியன். ஓகேங்களா? அப்போ சூரியனோட சாரம் தான் அந்த கீர்த்திக்கு ரெண்டாம் ரெண்டாம் பாதம். அப்போ இந்த உங்க உங்களோட ராசிக்கு எத்த எத்தனாம் அதிபதி? நாலாம் அதிபதி. அப்போ நாலாம் அதிபதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாதம் உச்சம் உச்சப்பட்ட சாரத்தை தான் குரு பகவான் இந்த அந்த இந்த மே மாசத்துல இந்த தேதியில உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பயிற்சி செய்கிறார். ஓகேங்களா? அப்போ எத்தனை கூடியவர் அவர்? அவர் எட்டு எட்டு கூடியவர், பதினொன்று கூடியவர். ஓகேங்களா? அப்போ அந்த எட்டு கோடி பதினொன்று கூடியவர் வந்து ஒரு ராசி உட்காந்துட்டார். இதே ஒரு நல்ல யோகம் தான். அப்ப உங்க நீங்க பலம் இல்லைனாலும் பாத்தீங்கன்னாக்கா உங்களை வந்து பாத்தீங்கன்னா பலப்படுத்த என்ன பண்றாருங்க? அப்போ உங்க எண்ணங்கள் நிறைவேறும், உங்க ஆசைகள் நிறைவேறும், திடீர்னு ஒரு பண பண வரவு. ஓகேங்களா? இதெல்லாம் வருமானம் கேட்டாக்கா வரும். ஓகேங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு முதலீட்டுல நம்ம லாபம் கொள்றது. ஓகேங்களா? அப்போ பதினொன்று வந்து தேடி உட்காந்து தன்சன் மூணுல அது ஒரு மறைசா ஒரு மறைசனமா அமர்ந்து உட்காந்தாலும் பாத்தீங்கன்னாலும் அது கொஞ்சம் தடை தாமத்தோட வரும், அவ்வளவுதான். நம்ம வரும்போது கெட்டி கெட்டி இழுத்து பிடிச்சிக்கணும். ஓகேங்களா? அப்போ மூத்த சகோதர சகோதரி மூலியமாக, நண்பர்கள் மூலியமாக இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சகாயம் கிடைக்கணுமா கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ சிறு தாமதம் ஏற்பட்டு கிடைக்கும். அப்போ சிலர் பார்த்து இரண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய ஒரு ப ஒரு பாயிண்ட், அதாவது சித்திரை திருமண காலங்கள்லாம் அப்படி சொல்ல முடியாதுங்க. எடுத்துக்கூட அந்த அமைப்புகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எட்டு சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா திடீர்னு திருமணம், இரண்டாம் திருமணம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது இரண்டாம் திருமணம்னா ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெய் ம மதிக்கெட்டு பண்றவங்க இருக்கிறாங்க. வாழ்க்கையில வந்து ஒரு ரெண்டாவது திருமணம் பண்றவங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு கேட்டகரி நம்ம எடுத்துக்கணும். அந்த மாதிரி நம்ம நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம ஏற்படுத்தி கொடுக்குமான்னு கேட்டாக்கா இந்த காலகட்டங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? ரைட். அப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டு விஷயம், கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பெருசாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கொஞ்சம் மத்திய நிலையில இருக்கும், கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதமா வாங்கணும். அதே மாதிரி வர இன்சூரன்ஸு, அப்புறம் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிருக்குது, ஒரு இன்சூரன்ஸ் பணம் வர வேண்டிய பணம் இருக்குது. இந்த மாதிரி நபர்களுக்கு ஓகேங்களா, அது ராசி எப்படி வேணா உங்களுக்கு நடந்து நடக்கலாம். ஓகேங்களா? அந்த இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பிரேக்கப் ஆகி வரும். கொஞ்சம் பார்த்து நிதானமாக சூதானமாக நீங்கள் அணுகிக்கலாம். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெண்டு கூடையும் அஞ்சு கூடையும் புதன் பகவான். அப்போ ரெண்டு கூட தன் சாணத்துக்கு பத்தில் போய் பத்தில் போய் பார்த்தீங்கன்னா மே மீனத்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா நீச்சமாகறார். ஓகேங்களா? யாரோட செவ்வாய் ராகுவோட நீச்சமாகறார். அப்போ அஞ்சு கோடி பார்த்தீங்கன்னா தன் சாணத்துக்கு ஏழில் போய் புதன், அதே புதன் தான். ரெண்டு கோடினா அஞ்சு கோடி அதே புதன் தான். ஓகேங்களா? ஓகே. அதாவது ஏழு அதாவது அஞ்சு கோடி பார்த்து தன் சாணத்தில் பார்த்தீங்க தன் சாணத்துக்கு ஏழில் போய் பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றில் மீனத்தில் போய் அவர் நீச்சமாகறார். ஓகேங்களா? ரைட். அப்படி நீச்சமாகும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் யாருக்கு வந்து ஒரு பேச்சு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க அந்த வாக்குறுதி நம்ம காப்பாற்ற முடியாது. ஓகேங்களா? எது எது ஏதோ ஒரு பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கும் இந்த தடைப்படுற மாதிரி இருக்கும். அப்படி தடைப்படுற மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ பேச்சு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் டக்குன்னு விட்டுறக்கூடாது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுத்தாலும் பொறுத்து நிதானமாக போகணும். இந்த இந்த மாதிரி காலகட்டங்களும் குழந்தை பாக்கியத்துக்கு நம்ம வந்து ஒருத்தர் பேசுகிறோம், ஒரு தெய்வ வாக்கு கேட்குறோம்னாக்கா அந்த அந்த தெய்வ வாக்கை கூட இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு கொஞ்சம் சரிச்சு விடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் அதாவது இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக இருக்கட்டும், அதாவது குடும்ப குடும்ப தேவைக்காக இருக்கட்டும், அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜோ ஜோதிடர் இருக்கலாம், ஒரு மாந்த ஒரு மாந்திரிகவாதியாக இருக்கலாம், அரசியல்வாதியாக இருக்கலாம், விளையாட்டு துறை துறையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஒரு அமைப்போ அதாவது வருமானம் பட்டக்கூடிய ஆளாக இருக்கலாம். இந்த மாதிரி அமைப்பு உடைய ஆள் அனைவரும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் உஷார் தேவைங்க. ஓகேங்களா? அது நீச்சம் பண்றதுனால பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு தோல்வி கொடுத்தா உங்களுக்கு கொடுக்கும், எடுத்தோன்னு உங்களுக்கு சுறுசுறுப்பு கொடுத்துறாது. அதனால பார்த்து எதிர்நீச்சல் போட்டிங்கன்னா நான் சொன்ன காரணத்துல தொழிலில் இந்த அமைப்பில் நீங்கள் எல்லாம் ஜெயிச்சு வரலாம். ஓகேங்களா? மெயினாக வந்து குழந்தைங்க விஷயம் குழந்தைங்க விஷயத்துல கொஞ்சம் உஷாராக இருங்க, கவனமாக இருங்க. ஓகேங்களா? Right, okay. Already குழந்தை கன்சீவ் ஆயிருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா அது இந்த மாதங்கள் கரெக்டாக போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க இந்த இந்த ராசிக்காரங்க. ஓகேங்களா? Right, okay. அது அடுத்து அதே மாதிரி பார்த்தா அதில் அஞ்சு கேதுவாக இருக்கிறார், கொஞ்சம் பார்த்து நிதானமாக சூதானமாக நீ இது இருக்கணும். ஓகேங்களா? அப்போ வயதானவங்க இல்லாத இல்லா இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம வந்து ஒரு தானம் கொடுக்கறது, சித்திர கோயில் வழிபா வழிபாடு பண்ணுறது. ஓகேங்களா? நம்ம நம்ம குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குடும்பத்தோட முடி எடுக்கிறது, இல்லை ஜாதகர் முடி தானம் கொடுக்கறது, இதெல்லாம் மாதம் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது இப்போ நம்ம நம்ம என்ன சொல் சொல்லிட்டோம், ரெண்டு சொல்லியாச்சு, அது அடுத்து மூணு மூணு சொல்லியாச்சு. Right, okay. நான் நாலு சொல்லியாச்சு. Right, okay. நான் நாலு கூடையவன் நாலு கூடையும் பார்த்தீங்கன்னா தன் சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒம்பதுல போய் உக்கா ஒம்பது ஒம்பது ஒம்பதுல போய் பன்னெண்டுல போய் அமர்ந்து அமர்ந்து உச்சம் உச்சம் பெறுறாரு சூரியன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் நம்ம தாயார் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒரு ஆனஸ்ட்டாக இருப்பாங்க. நம்ம வீடு வண்டி வாகனம் இது இது போன்ற விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரசாங்க லோனு இதெல்லாம் போட்டாக்கா கிடைக்குமான்னு கேட்டாக்கா அதான் முதல்ல ஆறாம் மணி கொஞ்சம் வீக்காக இருக்கிறனால பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் அது லோன் அமைப்பு நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த நேரம் கொஞ்சம் தடை போடும், அதெல்லாம் கொஞ்சம் அது பிரேக் பிரேக் பண்ணுங்க. ஓகேங்களா? Right, okay. முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா உங் உங்களுடைய சுகபோகத்துக்கு பெருசாக ஒரு பாதிப்பு வராதுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரயத்தை கொடுக்கும், பெருசாக பாதிப்பு வராது. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒம்பது கோடி பத்து கோடிங்க சனீஸ்வர பகவான் ஒன்பது கோடி தன் சார்ந்து பன்னெண்டு பன்னெண்டுல அமர்ந்து பத்தில் அமர்ந்து ஆட்சி பெறாரு. ஓகேங்களா? Right, okay. அந்த மாதிரி ஆட்சி பெறும்போது பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட சேர்ந்து ஆட்சி பெறாரு. ரைட். அந்த மாதிரி ஆட்சி பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சிலர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு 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 ஆன்மீகம் சொல்லிக் கொடுக்குற ஒரு குரு குருவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல பதவி வைப்பாங்க. கரும்பு கருத்தை காரிகத்தை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அதே தொழில் அதில் ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இந்த மாதங்கள் ஏற்படும். சிலர் பார்த்தீங்கன்னாக்கா சொந்தமாக தொழில் தொடங்கலாம். ஓகேங்களா? அது தொழில் தொடங்கலாம்னா எது அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கலப்படம், அதாவது கெமிக்கல் சம்மந்தப்பட்ட கலப்படம், எதாவது அது உணவுப் பொருளாக இருக்கட்டும், அதுக்கு கெமிக்கல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷய நான் அமைப்பில் நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்கி தொடங்கக்கூடிய ஒரு சிறப்பு வரும். அப்போ அங்கே சந்திரனும் இணைகிறார். ஓகேங்களா? அப்போ மூணு கோடி சந்திரன் இணையும் போது பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம இந்த அதாவது தயிர், மோர், பால் இந்த மாதிரி ச அமைப்புகளும் சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது தானமாக கொடுக்குற அமைப்பு வரும், இது தொழிலாக பண்ணக்கூடிய அமைப்பு நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? அந்த அமைப்பு நீங்கள் எடுத்து எடுத்து பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? அது அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பதினொன்றில் அதாவது ரா ராகு செவ்வாய் இருக்காங்க. ஓகேங்களா? அப்போ ராகு செவ்வாய் யாருங்க? செவ்வாங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ராசி பார்த்தீங்கன்னா ஏழு கூடியவர், ஏழு கோடி பன்னெண்டு கூடியவர். ஓகேங்களா? அப்போ ஏழு கோடி பன்னெண்டு கோடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினொன்றில் செவ்வாயோட சம்மந்தப்படுறாரு. அப்போ அந்த சம்மந்தப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காலகட்டங்களில் நான் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதாவது வாய் கொடுத்து மாட்டிக்கிறதுங்க. அப்போ இரண்டாவது திருமணம் இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வாய் கொடுத்து மாட்டிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்கள்ட்ட வாய் கொடுத்து மாட்டிக்கிறது, அவங்க பிரச்சனை தலையிட்டு மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனம் நிதானமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் அதாவது அதை மூத்த சகோதர சகோதரியும் சரி நண்பர்களும் சரி அவங்க விஷயத்துல இந்த மாதிரி காலகட்டங்கள் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக நம்ம இருக்கணும். அப்போ நம்ம ஒரு அதாவது ம மனைவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஒரு க அதாவது க கரண்ட்டு நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொஞ்சம் நம்ம உஷாராக சூதனமாக இருக்கணும். ஓகேங்களா? அப்போ அதனால நன்மை இருக்குது, தீமை இருக்குது. அதை கொஞ்சம் உஷாராக சூதனம் நிதானமாக நம்ம இருந்துக்கணும். ஓகேங்களா? ரைட், ஓகே, சரி. இது போல் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் சிறப்பாக நீங்கள் இதில் ப பயணிங்க. இதுதான் உங்களுடைய அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேச அதாவது பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்கு உண்டான ரிஷபராசி நேயர்களுக்கு இதுதான் உங்களுக்கு பலன். ஓகேங்களா? இந்த பலனை பார்த்து நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து நீங்கள் பலன் அடையலாம். அப்போ வந்து உங்களுக்கு என்னென்ன ப்ள ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னாக்கா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ப்ளஸ்ஸு மைனஸ் கலந்துருக்குது. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மத்தியமான நிலையில தான் இந்த இந்த மாதங்கள் உங்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சூதனம் நிதானமாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு நம்மளுக்கு நம்மளுக்கு நல்ல நற்பலனாக மாறும். அப்போ நிதான சூதனம்னா அதுதான் நம்மளுக்கு பரிகாரமே. அந்த பரிகாரத்தை நம்ம நிதான சூதானம் அந்த ப ஒரு பயத்தோடு செயல்படும் போது என்ன தெரியுங்களா ஆகும், அது நம்ம ஒரு நோயாளி ஒரு மருந்து மாத்திரை கொடுத்து ஒன்று குணப்படுத்துற மாதிரி அந்த அமைப்புங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி இருங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? சரி, ரைட், ஓகே. அதாவது என்னோட ப பதிவு உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு நான் நான் ரொம்ப நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா என்னோட சே நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெல் பட்டன் அழுத்தி நீங்கள் வந்து ஒரு ஆதரவு கொடுங்க, சிறப்படை செய்யுங்க. ஓகேங்களா? நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குமரபாளையம் நாமக்கல் மாவட்டம் குமரபாளையம் மெயின் ரோட்டில் கட்டில் பார்த்தீங்கன்னாக்கா கலினூ கலினூர் ஊரில் தான் நம்மளுக்கு கோயில் இருக்குங்க. கோயில் வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவார் கட்டில் தான் நம்ம வந்து திரு ட்ரஸ்ட் மூலியமாக கோயில் இயங்கிட்டு இருக்குது. அது வீரசக்தி நாகம்மா கராத்தே முனியப்பன் பெரியாண்டி சாமன் சுவாமி. இன்னும் சமயபுரத்தில் நம்ம பல சாமி இருக்கிறாங்க, குறிப்பிட்ட சாமி மட்டும் சொல்கிறோம். ரைட், ஓகேங்களா? இந்த சாமி நம்ம வழிபட்டு இருக்கிறோம். இது மூலியமாக தான் நம்ம வந்து ஜோதிடம்லாம் பார்த்து நம்ம வந்து நல்லா சிறப்பாக நல்லா நல்லா சமூக சேவையை சிறப்பாக பக்தர் வரக்கூடிய பக்தர்களுக்கும் அது ஜாதக ரீதியாக சரி, நம்ம சித்தரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரம் பார்ப்பார், சோழி பிரசனத்தெல்லாம் பார்ப்பாருங்க. அந்த சோழி பிரசனத்து மூலியமாகவும் ஓகேங்களா, நம்ம ஜாதகத்து மூலியமாகவும் வரக்கூடிய ஓரை பிரசன்னம் இது மூலியமாகவும் நிறைய இது நிறைய சோச சோசத்து மூலியமாக ஒருத்தர் குறைகள் வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து நிற்கும் போதே நம்ம சொல்லக்கூடிய திறனும் சரி, அதே மாதிரி அந்த ஒரு குறைகள் பார்த்தா டைமுக்கு அவங்க சொ சொல்லக்கூடிய ஒரு ஆமாம் என்ன ஓரம் என்ன பிரசன்னம் என்ன அமைப்பில் சொல்கிறாங்கன்னு சொல்லி அந்த அமைப்பை கணிச்சு நம்ம ஒரு ஒரு அவங்களுக்கு உண்டான ஒரு ஆலோசனை இதெல்லாம் வழங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு நம்ம எப்பயும் செஞ்சுட்டு இருக்கிறோம். உங்களுக்கு இது எந்த எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ஒரு இக்கட்டாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபோன் பண்ணி அணுகலாம். ஜாதகத்தை ஆன்லைன் ஜாதகம் பார்க்க பெரிய ஆசை பிரியப்பட்டு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் நம்மகிட்ட ஜா ஜாதகம் பார்க்கலாம். ஓகேங்களா? ரைட். நம்மகிட்ட குறைஞ்ச நம்ம குறைஞ்ச ஒரு அமைப்பு அமைப்பு தான் எல்லாமே. ரைட், ஓகேங்களா? பெருசாக நம்ம யார்ட்டையும் இது பண்ண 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 போகிறதில்ல. சரி, ரைட். நீங்கள் சிறப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பயணிங்க. அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அதை உங்கள் நண்பனாக நினச்சி எந்த நேரம் வேணால் நீங்கள் என்கிட்ட எதுனாலும் நீங்கள் என்கிட்ட என்கிட்ட கேட்கலாம், பிடிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் எனக்கு எது பிற பிரபஞ்சம் எதுவும் வழி வழி ஒன்றுனா அடுத்த அடுத்து அடுத்த முறை நீங்கள் ஃபோன் பண்ணி அடுத்த முறை தகவல் கொடுங்கன்னு சொல்லிடுவேன். ஓகே, ரைட், ஓகேங்களா? Right, okay. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பதிவு உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மத்தியமான பதிவாக இருந்தாலும் கவனத்தோடு இருந்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு சிறப்பான பதிவாக இருக்கு என்று சொல்லி ஓகேங்களா இந்த வாய்ப்பு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு ஓகேங்களா நன்றி சொல்லி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் பாலு ஜெயவேல் எம்ஏ அஸ்ட்ரோ. நன்றி, வணக்கம்.